ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மரக்காணத்துக்கும் திண்டிவனத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய முன்னூறுன்ற வில்லேஜுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊரில் இன்றைக்கி வேல் பூஜை திருவிழா நடக்குது. நாங்கள் இருக்க இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோவில். இந்த இடத்துல வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் திருவிழா பார்க்க கிளம்புறோம். இந்த ஊரில் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அடுத்த வருடம், அதாவது ஒவ்வொரு சித்திரை மாதமும் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை இந்த வேல் பூஜை திருவிழா இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க. இந்த வேல் பூஜை திருவிழா எதற்காக பண்ணுறாங்கன்னு புராண வரலாறு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நல்லியக்கோடன்ற மன்னனுடைய நாட்டின் மீது சோழ மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா போர் தொடுக்க போவதாக ஒரு தகவல் வந்து இந்த நல்லியக்கோடன் மன்னனுக்கு கிடைக்குது. சோழ மன்னர்களுடைய படை வலிமையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நல்லியக்கோடனுடைய படை வலிமை மிகவும் குறைவாக இருந்துச்சு. ஆனாலும் சற்றும் கலங்காத நல்லியக்கோடன் தினமும் வழிபடக்கூடிய முன்னூற்று மங்கலம், இப்போ சொல்கிறோம் இல்லையா முன்னூறுன்னு, அந்த முன்னூறு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆடவல்லீஸ்வரர் கோவிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் அவர் தினமும் வழிபாடு செய்வாராம். அந்த சமயத்தில் முருகப்பெருமான் கிட்ட மனமுருகி கண்ணீர் சிந்தி பிரார்த்தனை செய்கிறாராம். அன்னைக்கு இரவே நல்லியக்கோடன் மன்னனுடைய கனவுல தோன்றிய முருகப்பெருமான் என்ன சொல்றாருன்னா, தாமரை மலர்களால் ஆயுதங்களை எடுத்து வந்து என்னுடைய சன்னதியில வச்சு வழிபாடு செஞ்சுட்டு நீ தைரியமா போர் செய்ய போ அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்றாரு. நான் வேல் படையாக உன்னுடன் இருந்து உன்னை வெற்றி பெற செய்வேன்னு சொல்லி முருகப்பெருமான் சொல்றாரு. மன்னனும் அப்படியே செய்கிறாரு. மறுநாள் போர்க்களத்துக்கு சென்றான் நல்லியக்கோடன். போர்க்களத்துல சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் பட்டு தாமரைகள் மலர அதிலிருந்து வேல் வந்து எதிரி படைகளை அழித்து நல்லியக்கோடன் மன்னனை வந்து போரில் வெற்றி பெற செய்கிறாரு முருகப்பெருமான். அதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் ஒவ்வொரு வருஷமும் வேல் பூஜை திருவிழா விசேஷமாக கொண்டாடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்களும் இந்த மாதிரி சின்னதாக ஒரு வேல் போட்டுக்கிட்டோம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு வேண்டுதல். அதனால் அங்கே இருந்த எல்லா பக்தர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலாவது போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வேல் பூஜை திருவிழா மட்டும் கிடையாதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரு தோஷ பரிகார ஸ்தலமும் இருக்குது. அதோட புராண வரலாறையும் நம்ம பார்க்கலாம். இந்த முன்னூறு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற ஒரு சிவன் கோவில் இருக்குது. அதாவது ஸ்ரீ பிருகநாயகி சமேத ஆடவல்லீஸ்வரர் கோவில். இந்த கோவில் யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இது. இவர் நிறைய சிவன் கோவில் கட்டியிருக்கிறாரு. இவர் முந்நூறாவதாக கட்டின சிவன் கோவில் தான் இந்த இடத்துல இருக்குது. அதனால தான் இந்த ஊருக்கு பேரும் முன்னூர் வந்ததுன்னு சொல்கிறாங்க.
முன்னூருக்கு வந்தால் முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆடவல்லீஸ்வரர் இந்த கோவிலில் தெற்கு திசையை நோக்கி சுயம்பு ரூபமாக லிங்க வடிவத்தில் காட்சி தராரு. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா பசு புற்றுல பால் சுரந்ததாகவும் அந்த புற்றுல வந்து சிவபெருமான் தோன்றியதாகவும் புராணத்தில் ஒரு கதை இருக்குங்க. ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கும் பழமையான ஒரு கோவில். இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு பார்வதியும் சிவபெருமானும் சேர்ந்து நடனமாடிய காட்சியோடு அருள் பாலித்திருக்கிறாங்க. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஆடவல்லீஸ்வரர்ன்ற பெயரும் இந்த இடத்துக்கு தென் கைலாயம்னு சொல்கிறாங்க. இப்போது நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் திருப்பணி தொடங்கியிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆடவல்லீஸ்வரரும் அம்பாள் பிருகன் நாயகியும் மட்டும் இல்லாமல் ஆறு முகங்களுடன் அருள் பாலிக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியும் இருப்பார்.
இங்கே இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை தான் நல்லியக்கோடன் மன்னனும் வழிபாடு செஞ்சிருப்பார்.
நவகிரகங்களில் சுபகிரகமாக திகழக்கூடியவர் பிரகஸ்பதினு சொல்லப்படக்கூடிய குரு பகவான். இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு எல்லாமே ஆசிரியராக இருக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். நான்கு வேதங்கள்லையும் சரி, ஒழுக்கத்திலையும் சரி, கடும் தவ வேள்விகள்லையும் சரி, இவருடைய ஆன்ம ஒளியை கண்டு ஏழு பதினான்கு உலகத்தவரும் இவரை பணிந்து போற்றி வணங்கக்கூடிய ஒருத்தர் தான் குரு பகவான். முக்காலத்தையும் முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தியும் ஞானமும் பெற்றதுனால இவருக்குள்ளேயும் ஒரு கர்வம் வந்திருக்குங்க. தனக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்னு குரு பகவானுக்கு சில நொடிகள் இந்த கர்வம் ஏற்பட்டதாகவும், தேவர்களாகவே இருந்தாலும் கர்வம் கூடாது அப்படிங்கிறது தான் தர்மத்தோடைய நியதி. அதற்கு மாறாக மனசு மாசுபட்டு குரு பகவான் நடந்து கொண்டதுனால அவர் பெற்ற அந்த தவ வலிமையையும் தெய்வீக ஒளியையும் இழக்கக்கூடிய நிலை அவருக்கு ஏற்பட்டதுங்க. சிறிது நேர கர்வத்தினால தனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சே அப்படின்னு சொல்லி மனம் வருந்திய தேவகுரு பிரம்மதேவரை பார்த்து வணங்கி அவர்கிட்ட தான் இழந்த அவருடைய பலத்தையும் ஆன்ம ஒளியையும் பெறுவதற்காக ஒரு வழி கேட்கிறாரு. அதற்கு குரு பகவானினுடைய நிலையை கண்டு வருந்திய பிரம்மதேவரும் மனமிறங்கி பூ உலகில் இருக்கக்கூடிய முன்னூற்று மங்கலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திருத்தலத்துக்கு சென்று பிரம்ம தீர்த்தத்துல நீராடி பார்வதி தேவியுடன் ஆனந்த திருநடனம் புரியக்கூடிய ஆடவல்லீஸ்வர பெருமானை பார்த்து தவம் இயற்றினால் நீ இழந்த தவ வலிமைகளை எல்லாத்தையுமே மீண்டும் பெற முடியும்னு ஒரு உபாயத்தை வந்து குரு பகவானுக்கு சொல்றாரு பிரம்மதேவர். குரு பகவானும் ஆடவல்லீஸ்வர பெருமானை குறித்து நீண்ட நாட்கள் தவமிருந்து அவருடைய தவ வலிமையால மனம் மகிழ்ந்த ஈசனோ அன்னை பார்வதி தேவியோட தரிசனம் அளித்து குரு பகவானுக்கு அவருடைய தவ பலத்தையும் ஆன்ம ஒளியையும் மீண்டும் வழங்கி அவருக்கு அருள் புரிகிறாரு.
குரு பகவானே இழந்ததை எல்லாத்தையும் திரும்ப பெற்ற இடம் இந்த முன்னூற்று மங்கலம் அப்படிங்கிறதுனால இந்த தலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த குரு தோஷ பரிகார ஸ்தலமாக இருக்குங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி தென் திசையை நோக்கி தான் அருள் பாலிப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி மேற்கு திசையை நோக்கி காட்சி தருவார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஆடவல்லீஸ்வரர் பெருமான் தென் திசையை நோக்கி அருள் பாலிக்கிறாரு.
அதனால் இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா திருமண தடை விலகி விரைவில் திருமணம் கைகூடுங்கிறது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் தீராத வியாதியால் அவதிப்படுறவங்களுக்கும் இந்த தலம் வந்து ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இருக்குங்க.
அந்த இடத்துல வேல் போட்ட சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோவில் இருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் பேர் வேலை எடுத்துடுறாங்க. அது இல்லாமல் இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆடவல்லீஸ்வரர் கோவில், அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் அந்த வேலை எல்லாமே எடுப்பாங்க.
இதுதான் நான் சொல்லியிருந்த அந்த ஆடவல்லீஸ்வரர் கோவில். இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோவிலில் திருப்பணி இப்போ செஞ்சிட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்த இடத்துல மட்டும் வித்தியாசமாக சிவபெருமான் வந்து தென் திசையை நோக்கியும் குரு பகவான் வந்து மேற்கு திசையை நோக்கியும் அருள் பாலிக்கிறாருங்க. இங்கே பார்த்தீங்களா, பாண்டவர்கள் கூட வனவாசம் வந்தபோது இந்த முன்னூற்று மங்கலத்துக்கு வந்து இந்த ஊரில் தங்கி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி ஏராளமான வரங்களை பெற்றதா போட்டிருக்கு பார்த்தீங்களா. நாங்கள் அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் இருக்கிற வயலெல்லாம் சுற்றி ஆட்டம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கிளம்ப ஆரம்பித்தோங்க. இந்த இடத்துல பம்பு செட்டெல்லாம் இருக்குது. அதனால நாங்கள் பர்மிஷன் கேட்டுட்டு ரொம்ப நேரம் அந்த இடத்துல குளிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கே முருகருடைய ஊர்வலம் நடந்திருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்கள் கிளம்புறோம். இங்கே பார்த்தீங்களா முருகப்பெருமானுடைய ஊர்வலம் நடந்துட்டுருக்கு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.